சரி வந்துரு. ஓடு ஓடு ஓடு.
போ, மாடு தூக்கிட்டு போகுது.
அவர் நண்டியால கேள்வி தண்ண முடிஞ்சது அப்புறம்
தேவையில்ல மாடு என்ன போ நம்மளும் நாலு
ஒன்றும் நன்றா வந்து சம்பாதிக்க மாட்டேங்களா?
அப்படியெல்லாம் பார்க்கறது.
அந்த வேவிச்ச முட்டையை போடணும் உள்ள.
இதாவா?
ஆ, ஒவ்வொன்றும் எடுத்து உள்ள போடு. அப்படி மெதுவாக போடு. அப்படி. ம், ரைட். ம், இன்னொரு கொதி வந்ததுக்கப்புறம் அந்த முட்டையெல்லாம் உடச்சி ஊற்ற வேண்டியதா உள்ள.
யாருக்கு ரெண்டு கொடி மூட்டு தீ பத்து பதன்னு சுத்தி ரெண்டு வேற கொண்டு மூடிச்சாங்கடா. அது வைக்கலையா?
ஆஃப் ஆயில் போடும்போது அந்த மாதிரி உடச்சி ஊற்றணும். தொப்பு தொப்புன்னு போடாத, மெதுவாக சொல்லிட்டு அடிப்பாங்களா? அப்படி போடு. ம், இப்படித்தான்
அதான் வெளியில மாடு வருது. அந்த பக்கெட்டில் ஊற்றுற கொஞ்சம் குடிச்சிட்டு கொண்டு சொர சொர அதில் ஊற்றிந்துடுறேன். அந்த தண்ணியால் கொண்டு கலக்கட்டி தண்ணி ஊற்றி தண்ணி வழியாக மாடு வருது.
அந்த தண்ணி தண்ணி வந்து குடிக்கிட்ட
அது குடிக்கிறதில்ல.
குடிக்கணும் குடிக்கணும் மேய்க்கு
அந்த தண்ணி குடிக்குமாடா மாடு?
கலக்கக்கூடாது கொஞ்ச நேரம். ஆ ஆமாம்,
குடிக்கும். தண்ணி தாம் தாமல தாமத்தை குடிக்கணும்.
குடிக்கும்.
இந்த பக்கத்தில் ஊற்று.
அந்த தண்ணி கொண்டு கல்லு கல்ல ஊற்று, கலவு தண்ணி கொஞ்சம் ஊற்றுக்கலாம்.
ஊற்றிக்கலாரு.
அப்படி.
தண்ணி குடிக்கும்.
இப்போண்ணா எப்படி நம்ம முட்டை குழம்பு
ம் சரி.
இது வேறு கையை காய்ச்சி எடுத்தது.
திங்கிறதா? ஆ, பார்த்துக்கோ.
காசு அப்படியே எப்படி செஞ்சீங்க?
போதும், போய் கை கழுவிக்கு போ.
தண்ணி தண்ணி எடுத்துவா.
ம், விட்டு விட்டுரு. போது, இறக்கி உள்ளே வச்சு மூடிடு.
ஒரு முள் எடுத்துன்னு போனால்
போதும் அண்ணா, இறக்கிடு.
போதுமா?
அரை வேலிக்கு வந்துடும்
போதும், இறக்கிடு
ஐயா.
அவங்களுக்கு.
இறக்கிடு, போதுடு.
அப்படி இந்த ஆளெல்லாம் அப்படி பாடு
ம்
போதும், கரெக்டாக இருக்கு, இறக்கிடு.
முரட்டாளுங்க. இன்னைக்கு நீ தண்ணி தின்றவன் அவனால என்ன பாடுவான்?
இன்னும் சூடு இஞ்சிற போது குழம்பு இஞ்சிக்கு. ஆ, இதுக்கு மேலே என்ன? டே அப்பா, ஜம்முன்னு போச்சு போ.
அவனால பாடுவான்.
ம்
போதும். சரி, இறக்கிடு.
இறக்கிறேன்.
ஆ, இறக்கிடு இறக்கிடு. அப்படி. யோ, வாயை போய் தின்னலாம்
ம் ம் போகலாம் போகலாம்.
முட்டை குழம்பு.
நேரமாகட்டேண்ணா.
யோ, இப்போ ஒரு வே வேலை தின்னா தான் நைட் திம்ப.
ம் இல்லை ஆகட்டும், நேரம் ஆகட்டும்.
ஆயிட்டு நான் எல்லாம் பண்ணி வச்சுட்டு வந்துட்டேன்.
ம் ம் ம்
சோறு பண்ணியாச்சு, முட்டை குழம்பு பண்ணியாச்சு. நீ வந்தீன்னா ரெண்டு பேர் தின்னலாம்.
ம் தின்னலாம்.
சரியா? மணி நாலாகி போச்சு. இப்போவே தின்ட்டோம்னா ராத்திரிக்கு ஒரு வேளை தின்னுக்கலாம்.
ம் ம் ம்
இல்லைன்னா இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு தின்னோம்னா அப்புறம் ராத்திரிக்கு தின்ன முடியாது.
ம்
எப்படி ஐடியா? சோறு முக்கியம் அமைச்சரே.
ம் ஆமாம்.
ஆமாம், ஒரு வே ஒரு நாளைக்கு ரெண்டு வேளையாவது தின்னணும் அல்லவா?
ம்
அப்புறம் வாங்க வந்துட்டியாரே, போவோம்.
போகலாம் போகலாம்.
ஆமாம், வாயா போகலாம்.
போகலாம்.
போய் தின்னலாம் வாயா, பசிக்குது ஐயா.
ம்.
வாயா போகலாம்.
போகலாம் போகலாம்.
போகலாம் போகலான்னு நீ எங்கே அங்கே பிடுங்கினே இருக்கிற?
சரிண்ணா.
பிடுங்குனது போது வாயா, போய் சோத்த தின்னு வரோம்.
சோத்து தின்னலாம் தின்னலாம்.
எந்திரிச்சு வாயா ஐயா.
சோத்தை தின்றது பற்றி இல்லாமல்
நீ ஒரு ஆளுக்கு லட்சணம் ஐயா. சரி,
கொஞ்சம் வயிறு வயிறு பசியாக வேண்டாமா?
ஆ என்னத்தையே தின்னுட்டு காலை நீ அப்படி
அப்புறம் நம்ம அங்கே தின்ட்டு வந்ததே பசியாகுது.
எனத்தை தின்ன நீ? வெங்காயத்தை தின்னாங்க.
அப்புறம் அங்கே தின்னல, அதே வயிறு பசியாகுது.
ஆ ம் அந்த ரெண்டு பரோட்டா வந்து உனக்கு பவுர் நம்பி போச்சாயா?
ம்.
ஆ
அப்புறம் தோசை, இந்த ரோஸ்ட்டு,
ஆ ம்
அப்புறம் அதெல்லாம் தின்னுமல்ல.
ம் நீ தானே எத்தனை நான் தின்ன ஐயா.
நீங்கள் வாண்ட வாண்டன்றியே.
அப்புறம் அதுக்கு தான் அப்புறம் வாயை ஒன்றரை வவுறு நம்பிட்ட போதும் ஐயா எனக்கு.
ஆ அது தின்னுன்றேன், நீ தின்னு.
ம் வாயா போகலாம். முட்டை குழம்பு சும்மா ஜம்முன்னு காரசாரமாக பண்ணி வைத்திருக்கிறேன் அமைச்சரே.
ஆ சரி தின்னு.
வாயா பூ இப்போ என்னய்யா இந்த கருமத்தை புடுங்கின்னு கிடக்கிற?
ம் ம். நீ உட்காந்துருந்தியா நல்லா உனக்கு.
நல்லா இருக்குதாங்க வெக்க வெங்காயத்தை.
ம் ம்.
வாயா போகலாம்.
சார் ஊத்துட்டேன்.
ம் ஊற்று. பட்டில் பக்கத்தில் எடுத்து வச்சு ஊற்றுனா.
மூணு பேருமே சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க.
குப்பனுக்கு சோறு போடு. போது, எதுக்கு ஊற்றிட்டு இருக்கிறேன்?
இந்தா.
தண்ணி கொண்டு வந்து வச்சிரு.
என்னண்ணா ஆறி போச்சு, நான் தொட்டு பார்த்தேனே.
சூடாக இருக்குது.
தெய்வம் கொண்டாடுச்சு.
ஆறி போச்சு தின்னண்ணே.
அதான்
உட்கார வச்சிருச்சு தெய்வம்.
ஆறி போச்சு, ஆறி போச்சு தின்னு.
எல்லாம் சீக்கிரம் ஒன்றா கறங்கவும் எல்லாம் வாங்கி
சாமியாது போதாது எப்படியோ
நாடே ஆக்குன்னு சோறு அப்படிக்குது ஆகுன்னு வீடெல்லாம் பழைய சோறு தின்னதாச்சு.
நாங்களும் பழைச்சோறு தான் தின்னோம். நீ தின்னுங்க.
சரி சரி சாப்பிட்டேன். அப்புறம் சாப்பிட்டேன்.
தின்னு தின்னு.
உப்பு காரம் கரெக்டாக இருக்குதா?
ஆ ம்.
ஆ ம்
சரி, போக வேண்டியது.
பால் செடி அங்கே இருக்குது, மிளகாய் செடி அங்கே இருக்குது. போட மாட்டோம்.
காரம் தான் கொஞ்சம் சொரன்னு பிடிக்குது.
காரமா?
ம் ம்
அரே முட்டைக்கு
வாழை செடி வந்து
ம்
அது கொஞ்சம் சோறு வா கவுச்சி வாசம் வரும்ல, அதுக்கு தான் காரம் கொஞ்சம் போ சேர்த்து போட்டுருக்குது.
ம்
முட்டை நல்லாயிருக்கு.
ம் காரம் சொரன்னு பிடிக்குது.
ம்
இப்போ என்ன இப்போ புரோஜனம் இருக்குது சொல்லு.
தீ பிடிச்சி வந்துருச்சே. ஆச்சு, நம்ம சத்து குறைஞ்சது ஓட்டாட உட்காந்துட்டோம். அப்புறம் என்ன இருக்கும்? பாடுபாடு தான்.
ஊர் வேகாவும் லட்சுமி தேவி ஒதுங்கி இருக்கு.
அப்புறம் ஒன்னொன்று ஒரு ஒன்றரை சலகை கரை ஒரு பத்து கொலகம்
ஏய் இது ஏய் இதெல்லாம் பாடுபட்ட தானே கடை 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 தின்னு யா உனக்கண்டு வேற புடுங்கறையா அப்படியே ஏன் எப்ப
பாடுபாடு தான். அங்கே ஒரு சினுங்களை ஒரு அஞ்சு கொலகம், குருகளை ஒரு அஞ்சு கொலகம், வெள்ளை ஒரு அஞ்சு கொலகம் அப்படி அடித்தோம். கொள்ளு ரெண்டரை சேலை கொள்ளு.
ரெண்டாயிரத்துக்கு எடுத்து போகிறாங்க. அரிசி மாட்டு காய்ச்சி
காரம் கொஞ்சம் கம்மி போட்டுக்கணும்.
ம்
எடுத்து நானும் போய் பார்த்து
ம் ம்
காரமா
நானும் சொன்னேன், ஏன் வந்து அடிக்கிறேன்.
கொஞ்சம் கம்மி போட்டுக்கணும்.
இரு, நான் சாப்பிட்டு பார்க்குறேன்.
ம்
அடியா வேலை அரிசி வேலை வேலைக்கு எடுத்துட்டு எடுத்துட்டு போகிறாங்க.
ஆமாம்,
சாப்பிடு
இத்தனை சோத்தை போட்டு வச்சுக்கிற குப்பை சரி மொத்தம் மொத்தம்.
சாப்பிடு சாப்பிடு.
எத்தனை பேரும் நினைக்க மாட்டேன். செத்தமா செத்த போச்சாது, என்னைக்கு செத்தாலும் சாவு. சாகிறதுக்கெல்லாம் நாங்கள் பயக்கிறோம்.
அப்பா வளர்த்து அங்கேயே வந்து கனி பார்த்துனுங்கிறேன் நான்.
என்ன சாகிறதுக்கு தான் கனி பார்க்குறேன், சாவு வரதில்லை. ஏவலம் கண்ணும் தெரியறதில்ல, நடக்கவும் முடியறதில்லை, ஏவலம் உயிரும் போக மாட்டேங்குது. என்னத்தான் பண்ணுவோம்? சரி விடு, நீ சாக வச்சாலும் மயிராச்சு போனேன், எப்போ செத்தாலும் சாவு. அப்படியெல்லாம் நல்லா பண்ணிக்கிறனாக்கும். எத்தனை காற்று எழுப்பியிருக்கணும், எத்தனை மினி மரம் எழுப்பியிருக்கணும். நீ நல்லா பேசி என்னத்துக்காகிற இன்னைக்கு ஒரு வை களி கொடுக்காத அப்படியே கீழ்நாட்டுக்காரர் பண்ணிட்டாங்களா? ஊசி ஏற்றுவாங்க. நல்லா ஆனால் ஆனத்தான் அவன் சாக வேண்டியதுதான். அப்படி வெளுக்கு வெளுக்குறவாங்க.
ஆமா
இன்னும் என்ன பண்ணுறாங்க அவங்க? பயந்து வந்தால் அவங்களுக்கு தெரியுதா?
தெரியும்.
ஆ, அவன் பயந்து வந்திருக்கிறான், அவன் செய்துன்னு செஞ்சிருக்கிறான்னு அவங்களுக்கு அதாலும் தெரியாது. ஊசி ஏற்றத்தான் தெரியும்.
டாக்டருக்கு லட்சக்கணக்கில் செலவு பண்ணாலும் நீங்காது. நான் அஞ்சு பைசா இல்லாத நீக்கி கொடுக்குறேன். என்ன விளையாடுற நீனாலாம்?
போயிட்டான்னு சொல்லிட்டாங்களா? சூப்பர்.
அவங்க தண்ணி எடுத்து ஊற்றுனானா.
தண்ணியா?
ம்
அதுக்காக உனக்கு தண்ணி உனக்கு போட்டு சமக்கு போட்டுருவாங்க அப்படின்னு தான் உன்னை கூட்டின்னு போகிறது இப்போ.
ம்
ஏ தண்ணி சமக்க சொல்லி சாவடிப்பாங்க. அதுதான் உனக்கும் வேலை இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா உன்னை விட்டுருவாங்கல்ல. இன்னைக்கு பொழுத வரைக்கும் நீ உன்னோட நீ ஜாலியாக சுற்றி இல்லை. என்ன கோப்பனா?
தண்ணி எடுக்கணும்ண்ணா.
ஆ, அந்த சிரமத்தை இன்னைக்கு உடுமண்ணில் பார்த்தியா நானே?
அப்புறம் ம் அது தண்ணி எடுக்கணும்.
ஆமாம்,
அப்புறம் மறுக்க வாளி சாணி வலிக்கணும்.
சாணி வலிக்கணும்,
மறுக்க மாடு மேய்க்கணும்.
மாடு மேய்க்கணும்,
அப்புறம் மறுக்க ஆடு மேய்க்கணும்.
ஆடு மேய்க்கணும்.
ஆடு கட்டணும், ஆடும் கட்டணும்.
ம் ம்
அப்புறம் தண்ணி மறுக்க, ஏன்னா எடுக்க எடுக்க பத்துறதுலாம் தண்ணி.
<laughs> ஏ அப்புறம் ம்
தண்ணி எடுத்து போகிறோமில்ல, அங்கே போனால் அதுக்கு இதுக்கு காய்கள் அதுக்கு ஊற்றிடுறாங்க. விளக்க பிடிச்சி அதுக்கு இதுக்கு ஊற்றிடுறாங்க.
ம்
இங்கே வந்து வேறு இடத்துல ஊற்றி அழுகணும்.
ம்
தண்ணி இல்லாத ஆற்றுல இதெல்லாம் நான் தண்ணி இல்லாத போது இப்படி தான் வந்து உட்காந்து அழுதேன்.
ம் ம் அழுகுயா?
அது ஆ அப்புறம் மழை வந்து தான் தண்ணி இப்படி பண்ணது.
ஆ ஏன் அழுகுற?
ஆ அதான் அப்போ தண்ணி இல்லைன்னு எங்கே போய் குடிக்கிறது?
அதானே அழுகுவேன்.
ம் சாமிக்கிட்ட போய் அழுறது, எனக்கு தண்ணி இல்லையே, என்னமோ என்ன வந்துட்டு சாமி அப்படின்னு அழுது அழுது இழுது.
ம் என்னென்னு? ம் ம் ம்
அப்புறம் அந்த காலத்தில் பார்த்தியா மழை நாள் தாங்க பார்த்தியா, அது மாதிரி
ஆமாம், அது மாதிரி தண்ணியிலையும் அழுகிறதா?
இல்லை.
ம்
ஆற்றுல வந்து உட்காந்து அழுது மேலே மரத்தில் ஊற்றின அழுது தான் தண்ணி கிடைக்கும்.
வராத்துல கொஞ்சம் எத்தனை அழுதா எப்படி தண்ணி வரும்?
வந்ததே.
வந்துச்சா?
ம்
கடவுளாக பார்த்து உனக்கு தண்ணி கொடுத்துட்டாரு.
ம் மழை பெஞ்சு வந்துருச்சு.
ம்
அதுதான் அழுதது.
ஆ
உட்காந்து அழுதேன்.
ம்
இப்போ அவங்க என்னங்கிற தண்ணியெல்லாம் நாம் கொண்டு போய் ஊற்றினா அவங்க தண்ணி அதை ஊற்றி கிடக்க வேண்டியதான்.
ம் ம்
இப்போ நான் ஐயா அவங்க போய் தண்ணி எடுத்து கொடுப்பாங்கிறதெல்லாம் கிடையாது.
ம்
இந்த ஒன்று தானே தொல்லை. மழை பெஞ்சிட்டு தானே ஆற்றுல நிறைய ஓடும்.
ம்
மழை பெய்யலாம் அதை ஒன்றும் தொல்லை.
ஆ
ஆ
போரை போட்டுள்ள போட்ட ஐயா, எப்படியாவது உருண்டு விரண்டாவது ஒரு ஓட்டை கட்டிட்டு போரை போட்டுவிட்டு.
போகிறதுலையும் போ போட்ட கூட போர் போட்டு ம் போர் போட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை, தண்ணி சௌகரியம்.
ஆ
போர் போட்டாங்களான்னா தண்ணி குடிச்சுக்குவாங்க.
ம் ஓட்டுல விடு.
இப்போ போர் போட்டு அப்படின்னா அது ஒரு தொட்டி கட்டி விட்டாங்களாண்ணா, ஒரு பைப் போட்டு விட்டாங்களாண்ணா, தண்ணி எடுத்து விட்டு ஆ பிடிச்சி பிடிச்சி குடிச்சுக்குவாங்க.
ம் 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 தண்ணிக்கு தொந்தரவே இல்லை. ஆ ம் ம்
இப்போ இது அப்படி இல்லை.
ம்
என்ன இருந்தாலும் ஜாமான் அம்மாலாம் ஆற்று போய் தண்ணி வரணும்.
ம் ஆ ராத்திரி.
ஆமாம், ஜாமான் அம்மாலாம் ஆ நிலவரத்தை கூட தண்ணி சமக்கும்.
திருளியும் தண்ணி சமைக்கிறியா?
தண்ணி இல்லை அப்புறம் என்ன பண்ணுறது?
அதானே. ஆ
இங்கே வரவங்கெல்லாம் உட்காந்துக்குவாங்க.
ஆ
வரவங்கெல்லாம் உட்காந்துக்குவாங்க.
ம் ம்
அப்புறம் உட்காந்துக்குன்னு உட்காந்துக்குவாங்க.
ம்
நான் தான் பேசுவாங்க.
ம் ம்
நான் போய் அங்கே வெள்ளை படி முடக்கு கீழே ஆலமரம் அங்கே போய்
அப்படியே. ஆமாம், அது வருமே ஏழு எட்டு கிலோமீட்ரு.
ஆமாம்.
ஆ
அப்புறம் அங்கே போய் அந்த தண்ணி எடுத்துன்னு வந்து போகிறோம்.
ஆ
அந்த குடலில் வரும்.
ஆ
அது கா நிறைய குடத்தை உடச்சிட்டேன் நான்.
ஆ கீழே விழுந்தா?
ஆ அந்த குடம் குடம் வீசுன்னு ஒரு மூங்க அந்த ஆற்றுல வரும்போது மூங்க இருக்கு, பெருமூங்க இப்படி குறக்க குறக்க அந்த மூங்க குடத்தை பிடிச்சி பட்டான்னு அடிச்சிடுவோம்.
ஆ ஆ ஆ
அந்த குடம் வந்து உடஞ்சி போயிடும்.
ஆ
மறுக்க ஒரு குடம் கொடுங்க கேட்க வேண்டியது இருக்கும்.
ஆ
மறுக்க அந்த குடம் அதுவும் உடஞ்சி போகும்.
ஆ
இப்படி எத்தனை நிறைய குடங்களும் உடஞ்சி போகுது.
ஆ
தண்ணி வந்து சேர முடியல வேணாம்.
ம்
ம் அதான் சொல்லுவாங்களா இல்லையா, தண்ணி எவ்வளோ வேகம் போகுதோ அவ்வளோ வேகம் நம்மளாவும் தண்ணி போகிற அப்படி எல்லாம் போகிற போக வச்சிருது, இடிச்சிருது, மரம் மட்டையெல்லாம் பூரா அழிக்குது.
ம் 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 ம்
அப்புறம் அந்த மரம் மட்டை அழிக்குது மட்டும் இல்லை,
ம்
குடம் போடுறது மட்டும் இல்லை, நம்மளாவும் ஜாக வைக்கிது.
ம் ம்
என்ன எல்லாமே சரிதானே. ம் நம்ம உட்காந்தா தாட்டிட்டோம்.
ம்
நம்ம நேற்று உட்காந்தாவு தாட்டிட்டோம்.
ஆமாம்.
அப்பா சாமி, அப்படி ஒரு கஷ்டம். இந்த சித்திரை மாசமான தானே ரொம்ப தண்ணி சீரவு.
ம் ஆ ஆ ஆ
சித்திரையில் சித்திரையில் தண்ணி கிடைக்கிறது.
ஆ
அப்போ மட்டும் நம்ம கொடுமையும் பண்ணுறாங்க.
ஆ ம்
தண்ணி இல்லாத போன பக்கமெல்லாம் எங்கள் காட்டு நடக்க வேண்டாம்னுவாங்க.
ஓ ஓ தண்ணி மோந்துட்டு வந்தால் கூட நீ தண்ணி கொண்டு எங்கள் காட்டில் நடக்க வேண்டாம்.
எங்கள் காட்டு தரத்தில் போக எங்கள் காட்டில் வரக்கூடாதுன்னு. தண்ணிக்கும் வரக்கூடாது, எங்கள் காட்டு மரம் ஏற்றும் போகக்கூடாது, எங்கள் காட்டுலையும் வரக்கூடாதுன்னு.
ம் ம்
இது திளக்கிற போது நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படணும் தெரியுமா?
ம் ம் ம்
இந்த பாட்டை எங்களை முடுக்கும் தண்ணிக்கு வராங்க, நாங்கள் தூக்கின்னு ஓடுறதா, இந்த குடத்தால் தூக்கின்னு ஓட வேண்டியதை பயந்துன்னு.
ம் ம் அதான் அதான்.
அப்போ அடிச்சிடுவாங்க பயமுக்கு மேலே.
ம் ம்
நாங்களும் ஓட வேண்டியதான். ஓடி ஏறி இதெல்லாம் பெரிய கஷ்டனோ இதெல்லாம்.
ம் ம்
நாங்கள் போகிறோம். இப்போ மட்டும் என்ன கஷ்டமாக இருக்கிறோம்.
அதானே.
அங்கேயும் தான் தண்ணி இல்லை, இங்கேயும் தான் அலைச்சல், இங்கேயும் தான் அலைச்சல்.
ம்
அப்படி சாமி அதெல்லாம் சரி சாமி.
சீக்கிரம் போ ஆனங்கிறோம். அல்லையில் பார்த்து போயோ. இல்லை இந்த நே இந்த நேரம்னாலும் சொல்ல முடியாது. ஆமாம், எல்லாம் நிற்கும். அல்லையில் பார்த்து போகணும். சேத்து வாசம் அடிச்சுன்னா டக்குன்னு நிற்கணும். சோறு வாசம் அடிச்சுன்னா நிற்கணும். ஆமாம்.
நிற்கும்.
ஆமாம், பார்த்தும் போகணும். இந்த நேரத்துக்கு தான் நிற்கும் நல்லா இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு சொல்ல முடியாது.
ஆமாம்.
சரியா?
ம்
நல்லா பார்த்து போகணும். செகுட்டு வாக்கில் போகக்கூடாது, காதை விரைச்சிட்டு.
ம்
இப்போ நம்ம காலி முன்னால் போகிறான்,
ஆ
ஆனால் அது ஒரு ஆபத்து இருக்குது.
ம் ஆமாம், குறைக்கும்.
நாயை கண்டா ஆனைக்கு பிடிக்காது, கொலைக்கா துரத்திட்டு நம்ம நாயை ஆனை துரைச்சதுன்னா நாய் எங்கே போகுது?
ம்
நம்மக்கிட்ட தான் வருமா?
நம்மகிட்ட கூட.
அப்புறம் நம்மளை போட்டு சதக்கா புதக்கான்னு முதிச்சு போடு. அதனால் எப்பவுமே பாங்காட்டுக்குள்ளே வரும்போது, பாங்காட்டு தளத்தில் போகும்போது நாயை மட்டும் கூட்டிகிட்டு போகக்கூடாது.
ம் ம் ஆ
ஆமாம், அது ஆனைத்தாவல் போகும்போது குறிப்பாக ஆனை கரடிக்கிற தாவல் போகும்போது இந்த ஜீவராசிகளுக்கெல்லாம் வந்து நாயை கண்ட சிறுத்தை, இந்த புலி,
ம் ஆமாம். ம் கா காரியங்கள் ஒரு நாள் முடிச்சுது.
கரடி முடிக்கிறது இல்லையே.
ம்
ஆமாம், இந்த சிறுத்தை, புலி, அப்புறம் கரடி, யானை, இந்த நாலு சீவராசிக்கு இருக்கிற பக்கம் நாயை மட்டும் கூட்டிகிட்டு போகக்கூடாது.
ம் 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 ம்
இது போய் கம்முனுக்க மாட்டாத, போய் உழைக்குமா?
முட்டிக்கணும் வந்துடும். ஆமாம்.
அதுக்கு இந்த நாயோட நாயை கண்டாவே பிடிக்காது.
ம் ம் உடச்சு கண்டுக்கும்.
அதனால் துரத்திட்டு வரும்.
ம்
துரத்திட்டு வந்து இதை கொல்லாமல் வரும்போது அது இன்னும் நம்ம காலுக்குள்ள வந்து ஒதுக்குமா?
நம்மளுக்கு வரும்.
போட்டு ஏறி ஒரே தப்பு நம்மளை தூக்கி.
ம் ம்
கரடியாக இருந்தால் மண்டையை வலிச்சிரு, சிறுத்தையாக இருந்தால் களத்தை பிடிச்சிரு, ஆனையாக இருந்தால் காலை வாரி ஒரே தப்பாக தப்பிடு.
ஆமாம். ம் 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 ஆமாம்.
அதனால் நாய் வந்து ஆகாது. ஆமாம்
நாய் ஆகும், நம்ம ஆகும்.
ஆமாம், எங்கே எதுக்காகுமோ அதுக்காகும், ஒரு பாதுகாப்புக்காக
நம்ம கூட வர்றது வீட்டோட வாசம் தான் ஆகும்.
ஆகும். ம், என்ன பண்ணுறது?
கூட கூட ஓடியாந்து வாண்டதுனாலும் வருது.
ஆமாம்,
வீட்டில் எது இருந்தாலும் கூட வருது.
என்ன பண்ணுறது அப்புறம்?
நானாலும் நாய் பார்த்து ஆசைப்பட்டவன்.
ம்,
ம் வாண்டன்னு வாங்க நாயை.
நம்மளுக்கே சோறு இல்லை, நாய்க்கு என்ன சோறு எப்படி சோறு போடுறது?
ம் நான் தான் நாயை பார்த்துன்னு ஆசைப்பட்டேன்.
நம்ம வீட்டில் வளர நாய் என்ன பாவம் ஐயா.
ம் ம்
அது எங்கேயாவது ஏதோ ஒரு நல்ல வீட்டில் வீட்டு போய் இப்போ தாவல தங்காமல் நம்ம வீட்டில் வந்து தங்கிட்டு நம்மளோட சேர்ந்து அதுவும் நாய் படாத பாடு படுது.
ம் ம் ஆ
சும்மாவா சொன்னால் நாய் படாத பாடுன்னு?
ம்
அது வந்து நம்ம வீட்டு நாய்களுக்கு தான் அது பொருந்து.
ஆமாம்.
ஆமாம். இந்த கலாக்கா மரத்தாவை தாண்டிட்டுமா?
ஆ
ஓகே, அந்த மரத்தாடியை போய் கொஞ்சம் குக்கையா.
ம் ம்
ஆ, முழங்கால் வலிக்குது. என்றைக்கும் நடந்து நடந்தே நமக்கு ஆழம் போயிட மாட்டேங்குது கருமம்.
ம் ம்.
ஆ.